நான் உங்கள் காட்டு பையன் முத்து யூடியூப் சேனலுங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ பொறுத்து கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா இப்போ வளர்ப்பு குட்டி வாங்கலாம்ங்கிற நண்பர்களுக்கான பதிவுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனி அதிகமாக இருக்கிறதுனால இந்த வளர்ப்பு குட்டியெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். ஏன்னா அந்த பனிக்காலத்தில் குட்டிலாம் பார்த்திங்கன்னா இந்த நோய் வாய்ப்பட்டு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதத்தெல்லாம் கொஞ்சம் பனிங்கிறதுனால கொஞ்சம் குட்டி வளர்ப்பு கொஞ்சம் இந்த சளி பிரச்சனைலாம் வருங்க, கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். அதனால் குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வாங்குங்க. எப்படி வாங்கணும்னா கொஞ்சம் நீட்டு போக்கான குட்டி, கொஞ்சம் பெரு சைஸான குட்டி, பெருவாட்டான குட்டியை வாங்குறது ஓரளவுக்கு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பனிக்காலங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியோட வியாபாரமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக தான் போகுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குட்டி வாங்குறதுக்கு ஆர்வமாக இல்லைங்க. நிறையா குட்டி ரெண்டு ஒரு குட்டி வாங்கிட்டு போனாலும் எல்லாம் நோய் வாய்ப்பட்டு இறந்ததுங்கிற மாதிரி சந்தையில் வந்து நிறையா பேசிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உயிரோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டியான வாங்கினா ஓரளவுக்கு தாங்குதுங்க இந்த பனிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழே வாங்கினோம்னா அதெல்லாம் தாங்க மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா செனையாடு, குட்டியாடு, தாயாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாரம் அதிகமாக வந்துருந்துச்சு. ஒரு ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா செனையாடு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு 4 பல்லு இது மாதிரி ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 13,500 சொல்லியிருக்காங்க. ஒரு 10-15 நாளில் குட்டி போகிற ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டியோடய இருக்குது. கெடா குட்டி வேணுமாலும் எடுத்துக்கலாம், பிறவை குட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா சொல்லியிருக்காங்க. எது நம்ம ஆடு பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு எதை பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 500 1000 கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி வியாபாரி சொன்னாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெள்ளாடும் நிறையா வருதுங்க. வெள்ளாடு வளர்ப்பு ஆடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கறி ஆடாக இருந்தாலும் சரி, நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா நிறையா ஆடு வருது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இது மாதிரி ஆடு வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. ஆட்டோட விலை பார்த்திங்கன்னா 11,000 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா 11,000 விலை சொல்லியிருக்காங்க. இதே இதுக்கு மேலே நம்ம ஆடு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாடு இருக்குது, செனையாடு இருக்குதுங்க. எது மாதிரி ஆடு வேணும்னாலும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க வியாபாரி. இதில் பார்த்துக்கு என்னன்னா வளர்ப்புக்கு கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குதுங்க. இது கறிக்கெடா ஒரு குட்டி இருக்குதுங்க. இது போல் ஒரு சில நண்பர்களை வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காரர் இது வாங்கிட்டு போய் இது மாதிரி குட்டியை அறுக்கிறாங்க. குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 5200, 5500, 5000 இது மாதிரி வந்து குட்டியோட சைஸை பொறுத்து விலை முடிஞ்சிருக்கு. இது மாதிரி நல்லா வெள்ளாட்டு குட்டி வேணும்னாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக வெள்ளாடுங்க.
பணம் வாங்கிக்கலாம், ஆடு கொடுத்துருக்குறேன். பணம் கொடுப்பாங்க, நான் கை மேலே தான் கொடுத்துக்கிறேன், கடன்ல பணம் வாங்கி தரேன்.
இங்க வாண்ணா, இங்க வாண்ணா.
கேரளா ஆயுர்வேதிக் சேலம் பச்சளை அறிமுகப்படுத்தி கொடுக்குறோம். உங்க ஊரை தேடி வந்திருக்கு, உங்க வீட்டை தேடி வந்திருக்கு, உங்க கடையை தேடி வந்திருக்கு. நீங்க வாங்கி வச்சு பயன்படுத்திக்கலாம். விளம்பரத்துக்காக வெறும் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய் சார். அன்பார்ந்த பெரியவர்களுக்கும் அருமை உள்ளம் கொண்ட நண்பர்களுக்கும்.
பாய்.